Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மாங்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாங்காய் பச்சடி இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு, தோப்பு எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் மாங்காவோட ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
மாங்காய் ரேட்டு கம்மியாக இருக்கிற சமயத்தில் தான் நம்ம தாராளமாக மாங்காய் பச்சடி செய்ய முடியும். மாங்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம channel tasty food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பச்சடி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது தான் பச்சடிக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி கிளிமூக்கு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாங்காய் கிடைக்குதோ அந்த மாங்காய் சேர்த்திக்கோங்க. மாங்காயை ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்து பண்ணும்போது தான் ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் கூடவோ குறைக்கவோ சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மாங்காய் வேகிறதுக்கு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 10 to 15 நிமிஷம் மாங்காய் வேக வச்சுக்கோங்க. மாங்காய் நல்லா வெந்துருச்சு. நான் அரை கிலோ அளவுக்கு மாங்காய் எடுத்திருந்தேன். அதுக்கு 100 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு மாங்காய் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் சேர்த்திக்கோங்க. வெல்லத்தை துருவிட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெல்லம் எல்லா மாங்காயிலும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் மாங்காயில் இனிப்பு சுவை பிடிச்சி நல்லாயிருக்கும். கடைசியாக இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாங்காய் பச்சடியை சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த மாங்காய் பச்சடி நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங். Bye bye.